பதவியை ராஜினாமா செய்த தமிழக ஆளுநர் சற்று முன் அவசர அவசரமாக டெல்லி கிளம்பியதால் பரபரப்பு. ஸ்டாலின் செய்த தரமான சம்பவம். 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழக அரசியலோ பெரும் பரபரப்பை எட்டியுள்ளது. அந்த வகையில் தமிழக சட்டமன்றத்தை பொறுத்தவரையில் இயற்றப்படும் ஒவ்வொரு மசோதாக்களும் ஒப்புதல் அளிக்காமல் ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலும் தாமதப்படுத்தி இழுவையில் வைத்துக் கொண்டிருக்கும் தமிழக ஆளுநர் ரவிக்கும் ஆளுங்கட்சிக்கும் மோதல் போக்கு கடுமையாக மாறியிருப்பதும் வேடிக்கையாகவே இருக்கிறது. அந்த வகையில் தற்போது ஆளுநர் ரவி அவர்களுக்கு ஆப்பு வைக்கும் அளவில் அவர் பதவியை விட்டே வெளியேறும் வகையிலும் தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன் காரணத்தினால் ஆளுநர் பதவிக்கு பெரும் ஆபத்து இருப்பதாக டெல்லி வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன. அந்த வகையில் கும்பகோணத்தில் கலைஞர் பெயரில் பல்கலைக்கழகம் அமைப்பதற்கான மசோதாவை ஆளுநர் RN Ravi குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்கிறார். துணைவேந்தர் நியமனம், UGC விதிகள் தொடர்பான வழக்குகளை காரணம் காட்டி ஆளுநர் RN Ravi குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியதாக கூறப்படுகிறது. சட்டசபையில் கடந்த ஏப்ரல் 24ஆம் தேதி மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பெயரில் கலைஞர் பல்கலைக்கழகம் உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கும்பகோணம் மாவட்டத்தில் கலைஞர் பெயரில் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என்று முதல்வர் ஸ்டாலினும் அறிவித்திருந்தார். இதன் பின்னர் கலைஞர் பல்கலைக்கழகத்தை உருவாக்குவதற்கான சட்ட மசோதாவை உயர்கல்வித்துறை அமைச்சரான கோவி செழியன் தாக்கல் செய்திருந்தார். மேலும் அந்த சட்ட மசோதாவில் கலைஞர் பல்கலைக்கழகத்தின் வேந்தராக மாநில முதல்வர் இருப்பார், பல்கலைக்கழக தலைவராகவும் பட்டமளிப்பு விழா உள்ளிட்டவற்றில் தலைமையும் முதல்வர் இருப்பார் என்றும் கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் வேந்தரின் முன் அனுமதியின்றி யாருக்கும் கௌரவ பட்டங்களும் வழங்க இயலாது. பல்கலைக்கழகத்தின் இணைவேந்தராக உயர்கல்வித்துறை அமைச்சர் செயல்படுவார். துணைவேந்தர் தேடல் குழுவில் வேந்தர் பிரதிநிதியாக உச்சநீதிமன்றம் அல்லது உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதியான அரசு பிரதிநிதியாக ஒரு கல்வியாளர் அல்லது முதன்மைச் செயலாளர் அந்தஸ்துக்கு குறையாத அதிகாரியும், சிண்டிகேட் பிரதிநிதியாக மாநில அல்லது மத்திய பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் உள்ளிட்ட கல்வியாளர்கள் இடம்பெறுவர் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் அது மட்டுமில்லாமல் தொடர்ந்து தேடல் குழுவால் தேர்வு செய்யப்பட்டு அனுப்பப்படும் 3 பேர் பட்டியலில் இருந்து துணைவேந்தரை வேந்தர் நியமிப்பார் உள்ளிட்ட சர்த்துகள் மசோதாவில் இருந்தன. இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டு ஆளுநரின் ஒப்புதலுக்கும் அனுப்பப்பட்டதாம். இந்த மசோதா மீது எந்த முடிவும் எடுக்காமல் சுமார் 3 மாதங்களாக ஆளுநர் RN Ravi கிடப்பில் போட்டிருக்கிறாராம். இந்த நிலையில்தான் கும்பகோணத்தில் கலைஞர் பெயரில் பல்கலைக்கழகம் அமைப்பதற்கான மசோதாவை ஆளுநர் RN Ravi குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருப்பது பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. இந்த நிலையில்தான் ஒரு கடிதம் எழுதி ஸ்டாலின் அவர்கள் ஆளுநரை பற்றி டெல்லிக்கு அனுப்பியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த தகவலால் தற்போது ஆளுநர் ரவி வட்டாரங்கள் பெரும் பரபரப்பில் ஆழ்ந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இது அவர் பதவிக்கே பெரும் ஆப்பு இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது.